அந்த முருங்கை மரமானது அதிகமான சூரிய ஒளியை பெறுகிறது. ஒரு முருங்கைக்கீரையினுடைய இலையானது சில மாதங்கள் மரத்திலிருந்து தினமும் சூரிய ஒளியை வாங்குகிறது. ஒன்று, சுத்தமான காற்றிலே உயரத்திலே இருக்கிறது. அதனுடைய வேர்கள் ஆழமாக சென்று சுத்தமான நல்ல நீரை, நல்ல தண்ணீரை கல், பாறை, மண் சந்துகளிலிருந்து சத்தான தண்ணீரை கொண்டு வருகிறது. மண்ணிலே மேல் பகுதியிலே கழிவுப் பொருள்கள் இருக்கலாம், ரசாயன கழிவுகள் இன்னும் ஏதாவது இருக்கலாம். ஆனால் வேர்கள் அடியில் போகும் பொழுது அந்த தூய்மையான தண்ணீரைத்தான் அந்த மரம் குடிக்கும். ஆகவே அதிக சூரிய சக்தியும் தூய்மையான தண்ணீரும் அந்த இலைகளுக்கு கிடைப்பதால் அது ஒரு சிறந்த கீரை என்று நீங்கள் கொள்ள வேண்டும். ஸோ முருங்கைக்கீரையின் மகத்துவத்திற்கு காரணம் அது மரம், சூரிய ஒளி அதிகம், நல்ல